ஃபேஸில் இருக்கக்கூடிய அன்வான்ட் ஹேர்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணி டார்க் ஸ்பாட்ஸ் ரெடியூஸ் பண்ணி பிக்மெண்டேஷனை ரெடியூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பேக் தான் ரெடி பண்ண போகிறோம். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Drizzling Beauty Care. ஒரு க்ளீன் பவுலில் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. ஸ்கின் அலர்ஜி உள்ளவங்க இந்த பேக் எதுவும் ட்ரை பண்ண வேணாம். சில பேருக்கு வந்து மஞ்சள் தூள் வந்து அலர்ஜி இருக்கும், அந்த மாதிரி உள்ளவங்க ட்ரை பண்ண வேண்டாம். ஒரு க்ளீன் பவுலில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. ரைஸ் ஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதில் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 to 4 drops அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இது டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாமே நல்லா ரெடியூஸ் பண்ணும். மஞ்சள் தூள் பார்த்திங்க அப்படின்னா ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணுறதோடு இல்லாமல் வந்து எக்ஸ்ட்ரா ஹேர்ஸ் எல்லாத்தையுமே வந்து நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம காஃபி பவுடர் ஆட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு வாட்டர், அதை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். ஸோ பார்த்துக்கோங்க. இதில் சேர்த்துருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பிக்மெண்டேஷனை நல்லா ரெடியூஸ் பண்ணும், டார்க் சர்க்கிள்ஸ் ரெடியூஸ் பண்ணும், அண்ட் சன் டர்ன்லாம் இருந்துச்சுன்னா அதை நல்லாவே வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் ஃபேஸில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன அழுக்குகள் எல்லாத்தையுமே வந்து இதை நல்லாவே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இதை தின் லேயராக வந்து ஃபேஸ் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காக இல்லாமல் தின்னாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு இது வந்து கிட்டத்தட்ட நல்லா ட்ரை ஆகணும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது உடனே வந்து ட்ரை ஆகாது. நீங்கள் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் தின் லேயராக அப்ளை பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக ட்ரை ஆகும். இந்த ஸ்டேஜில் கையில் வந்து நீங்கள் கோகோனட் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி டவுன்வர்ட் டைரெக்ஷனில் இல்லாமல் அப்வர்ட் டைரெக்ஷனில் வந்து மைல்டாக வந்து ரப் பண்ணுங்கள். போட்டு ரொம்ப ரப் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நம்ம ரப் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய இந்த ஹேர்ஸ் எல்லாமே வந்து நல்லா வந்து கீழே உதிர்ந்து விழுந்துடும். இதை வந்து வீக்லி ட்வைஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து நம்ம அடிக்கடி ட்ரை பண்ணக்கூடாது. ஸ்கின் அலர்ஜி உள்ளவங்க வந்து டர்மரிக் வந்து சேர்க்காதீங்க. ஸோ அந்த மாதிரி தேய்க்கும் போது உங்களுக்கு அலர்ஜி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பண்ணும்போது ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த அன்வான்ட் ஹேர்ஸ் எல்லாமே வந்து உதிர்ந்து விழுந்து ஸ்கின் நல்லா பிரைட் ஆகிறதுக்கும் இந்த பேக் வந்து ஹெல்ப் பண்ணுது. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இது பார்த்திங்கன்னா என்னோட இன்னொரு குக்கிங் சேனல். இந்த சேனலுக்கு கொடுத்த அதே ஆதரவை இந்த சேனலுக்கும் கொடுப்பீங்கன்னு எதிர்பார்க்குறேன். சேனலோட நேம் பார்த்தீங்கன்னா மிஸ்ஸஸ் நந்து பட்டல் வ்ளாக்ஸ். சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you, bye, take care.